பூமி வான மண்டலங்கள் பொருத்தமாக படைத்தாய், அதை புரிந்து கொள்ள புலன்களையும் திருத்தமாக அமைத்தாய். மேன்மையாக்கி மனிதருக்கே மாண்புதனை குவித்தாய். மேன்மையாக்கி மனிதனுக்கே மாண்புதனை குவித்தாய். வரம்பு மீறிடாமல் காப்பதற்கு வேதத்தையும் கொடுத்தாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். என்ன தான் செஞ்சேன்னு தெரியல, நான் தொழுவலையா வணங்கல, ஏன் தான் இப்படி அல்லாஹ் என்னை சோதிக்கிறான்? சில பேருக்கு புலம்பல். எனது தேவை என்னவென்று படைத்த உனக்கு தெரியும், என் அவசரத்தில் புலம்பி உந்தன் அருளில் என்ன குறையும்? எனது தேவை என்னவென்று படைத்த உனக்கு தெரியும், என் அவசரத்தில் புலம்பி உந்தன் அருளில் என்ன குறையும்? நாடியதை செய்து காட்டும் நாயகனே அருள்வாய். நாடியதை செய்து காட்டும் நாயகனே அருள்வாய். நபிநாதர் வழியில் எமை நடத்தி கருணை மழை பொழிவாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அன்பு பாசம் நட்பு கருணை அழகு குணங்கள் அமைத்தாய், உன் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் மனிதருக்கும் பகிர்ந்தாய். அன்பு பாசம் நட்பு கருணை அழகு குணங்கள் அமைத்தாய், உன் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் மனிதருக்கும் பகிர்ந்தாய். இன்ப துன்பம் இரண்டிலும் உன் ரஹமத்தையே விரித்தாய். இன்ப துன்பம் இரண்டிலும் உன் ரஹமத்தையே விரித்தாய். இந்த உண்மை தன்னை உணர வைத்து உனது பக்கம் அழைத்தாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை.
இல்லை இன்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், சுபஹானல்லாஹ். அதனால் அல்லாஹ் தாலா நமக்கு அப்படி செய்யலையே இப்படி செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படாதீர்கள். ஒரு ஆள் கேட்டாராம், ரொம்ப எதை எடுத்தாலும் வசுவாசி, எதை எடுத்தாலும் அடைந்தே தீர்வேன், அடைந்தால் என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி அடைந்தே தீர்வேன் என்று சொன்னார். ஒரு ஆடு காணா போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சொல்லி அவரால் டென்ஷன் பார்ட்டி ஷார்ட் டெம்பர் வேறு. என்ன சொல்லிட்டார், நாளை சுபு தொழுதுட்டு என் ஆடை திருடினவனை காலில் காட்டி அவனை கண்ணால் நான் பார்த்தாகணுன்ட்டு படுத்துட்டார். அல்லாஹ் ஏன் பிற்படுத்திருக்கான், ஏன் மறைச்சி வச்சிருக்கான்னு அவருக்கு தெரியல. வம்படியாக நெடிச்சு காலைல பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு சுபு தொழுது கதவு திறக்க ஒரு சிங்கம் ரெடியாக நிற்கிதான் வாயிருக்கு. ஏன் ஆடை கொண்டு போன காட்டுன்னு ஆடை திண்டவனே வந்து அல்லாஹ் காட்டிவிட்டான். அது மாதிரி அல்லாட்ட போட்டி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும், அதுக்கும் ஒரு அளவு வேணும். அதனால வீணாக புலம்பாத, உனக்கு கிடைக்கிறது யாருமே முடியாது. மொஹின் அப்துல் காதர் ஜீலானி கத்தசலா சருல் அசில் சொன்னார் கரெக்டாக, உனக்காக விதித்ததுதான் எவர் கைக்கும் போகாது, அடுத்தவரின் நிலை பார்த்து அலைபாயக்கூடாது. அவன் அப்படி இருக்காரு, ஆயாசப்படாத. உனக்காக விதித்ததுதான் எவர் கைக்கும் போகாது, உன் ரிசுக்க நாய் கூட திங்காதுன்னு சொன்னார். அந்த பெருமானா சல்லாஸ் எல்லாம் கிளியரா செஞ்சுட்டு போயிட்டாங்க. கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரராகலாம். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரராகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். வேற பாடிட்டு போய் எங்கேயோ அங்கேயே ஏன் இங்கே கூட நினைக்கிறேன்னு சொல்லாதீங்க. நல்லதே எடுத்துங்க எங்க போனாலும். நான் தானே எடுத்தோம், நான் தானே படிக்கணும் சரியா? ஞானத்தின் திறவுகோள் நாயகம் அல்லவா, நபி நாயகம் அல்லவா, கானத்தினாலதை கொஞ்சம் இங்கு சொல்லவா.
ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, நபிநாயகம் அல்லவா, கானத்தினாலதை கொஞ்சம் இங்கு சொல்லவா. ஞானத்தின் திறவுகோள் நாயகம் அல்லவா, நபிநாயகம் அல்லவா, கானத்தினாலதை கொஞ்சம் இங்கு சொல்லவா. ஞானத்தின் திறவுகோள். பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை, சொல்லித் தரும் தகுதி இந்த துனியாவில் எவர்க்கும் இல்லை. பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை, சொல்லித் தரும் தகுதி இந்த துனியாவில் எவர்க்கும் இல்லை. அல்லாதான் ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியம். அல்லாதான் ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியம். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே. ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, நபிநாயகம் அல்லவா, கானத்தினால் அதை கொஞ்சம் இங்கு சொல்லவா. ஞானத்தின் திறவுகோல். பொருளியல் அரசியலில் புதுமை மிகும் ஞானமதில், அறிவியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில், பொருளியல் அரசியலில் புதுமை மிகும் ஞானமதில், அறிவியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில் எத்துறையும் கற்றிருந்தார், ஏகனருள் பெற்றிருந்தார். எத்துறையும் கற்றிருந்தார், ஏகனருள் பெற்றிருந்தார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் செய்திகளே, ஞானத்தின் திறவுகோல். நாயகம் அல்லவா நபி நாயகம் அல்லவா ரசூல் நாயகம் அல்லவா, கானத்தினாலதை கொஞ்சம் இங்கு சொல்லவா ஞானத்தின் திறவுகோல். அருமையான பாடல். திருவை அப்துல் ரஹ்மான் அவர்கள் பேராசிரியர் எழுதிய பாடல். ஏன் அப்படி சொன்னா, பொருளியல் அரசியல் புதுமை மிகு ஞானம் இதில், அறிவியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறை எந்த துறையுமே விட்டு வைக்கல. என்னது சீ முடிக்கணுமோ? தான். காமில் நபி ரசூலுல்லாஹ் காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். காமில் நபி ரசூலுல்லாஹ் காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். காமில் நபி ரசூலுல்லாஹ் காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். ஏன் அந்த ரசூலுல்லாஹ் இல்லைன்றது எதுவுமே இல்லைன்ட்டானுங்க. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலமெங்கும் ஒளிதளிக்கும் யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். கிடையாது. மதினா நகருக்கு ஒரு நாள் வருவேன், மன்னவர் பூவடி கண்ணால் தொடுவேன், நபியனும் அருட்கடலில் நான் விழுவேன், நபியே கதி என்றங்கு நான் அழுவேன். எந்த மீது உங்கள் பார்வைப்பட்ட நேரமே, எந்த மீது உங்கள் பார்வைப்பட்ட நேரமே, பிந்திடாமல் பிரிய வேண்டும் எந்த ரூஹுமே. எந்த மீது உங்கள் பார்வைப்பட்ட நேரமே, பிந்திடாமல் பிரிய வேண்டும் எந்த ரூஹுமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ்.
காணும் வரை கண்கள் தூங்காது, காதலில் எந்த உள்ளம் தாங்காது. வானில்லாமல் நிலம் வாழாது, வாடல் தொடர நிலம் வாடாது. ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன், ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன். உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன், உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே பாவிகள் செய்த கொடுமையினை, பாவிகள் செய்த கொடுமையினை எண்ணி பார்த்தால் நெஞ்சம் துடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா. அண்ணே, நீங்க தபலா வச்சாதான் இதுக்கு உயிர் பாட்டு. தாயிஃப் நகரத்து வீதியிலே எப்படி இருக்கு பாருங்க. தாஹா ரசூல் நபி நடக்கையிலே பாவிகள் செய்த கொடுமையினை, பாவிகள் செய்த கொடுமையினை எண்ணி பார்த்தால் நெஞ்சம் துடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா. கல்லால் சில பேர் அடித்தார்கள், கல்லால் சில பேர் அடித்தார்கள், கடும் சொல்லால் பல பேர் வதைத்தார்கள். கல்லால் சில பேர் அடித்தார்கள், கடும் சொல்லால் பல பேர் வதைத்தார்கள். எல்லா துயரத்தையும் சகித்தார், எல்லா துயரத்தையும் சகித்தார் நபி அல்லாஹ் ஒருவன் என்றே உரைத்தார். தாயிப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே. உள்ளங்கள் உருகுது நாளும், உள்ளங்கள் உருகுது நாளும், எங்கள் உத்தம நபி நெஞ்சில் கருணையை பாரும். உள்ளங்கள் உருகுது நாளும், எங்கள் உத்தம நபி நெஞ்சில் கருணையை பாரும். உலகத்தை உய்விக்க வந்தார், உலகத்தை உய்விக்க வந்தார். இந்த உண்மையை உணராதார் துன்பத்தை தந்தார். செந்நீர் வழிந்தோடும் காட்சி, இரத்தங்கள் வழிந்தோடும் காட்சி, செக்க செந்நிற மேனியிலே சண்டாளர் ஆட்சி. விண்ணவர் ஜிபுரையில் வந்தார், விண்ணவர் ஜிபுரையில் வந்தார். இவரை வேரோடு அழிக்கின்றேன் கூறுங்கள் என்றார். அகிலத்தின் அருளாக வந்தேன், அகிலத்தின் அருளாக வந்தேன். அன்றி அழித்திடும் சாபத்தை நான் கூற மாட்டேன். அகிலத்தின் அருளாக வந்தேன், அன்றி அழித்திடும் சாபத்தை நான் கூற மாட்டேன். இவர் பின்னோர் இஸ்லாத்தை ஏற்பார், இவர் பின்னோர் இஸ்லாத்தை ஏற்பார் என இன்மொழி ஈந்திட்டே நல்துஆ செய்தார். தாயிப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா.